அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று திருவள்ளுவர் பெருமானை வணங்கி கொண்டு இந்த காணொளி காட்சியை நான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். திருவள்ளுவர் நாயனார் சொன்னார், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று. அடியேனுக்கு அண்மையிலே தமிழ்நாடு அரசு மிகச்சிறந்த சீரிய விருதான திருவள்ளுவர் விருது விருதினை சிற்றடியனுக்கு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அளித்த அதை தொடர்ந்துதான் இப்பொழுது உம் தமிழ்நாடு அரசுக்கும் ஏனைய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி ஒரு சில சொல்லி அமையலாம் என்று இருக்கிறேன். காரணம், அந்த விருது வாங்கிய மேடையிலே முழுமையாக உரை நிகழ்த்த முடியாது என்கின்ற அளவிலே அது நடைபெற்ற விழா. ஆகவே ஏதாவது ஒரு இடத்திலாவது நாம் நம்முடைய அன்பர்களுக்கும் அனைவருக்கும், இன்னும் சொல்ல போனால் நாம் வாழ் வாழ்த்தி வணங்க வேண்டிய தமிழ்நாடு அரசுக்கும் சில சொல்லி அமையலாம். அதுதான் நன்றியினுடைய அடையாளமாக இருக்கும் என்று இந்த காணொளியை நான் தொடங்குகின்றேன். பொதுவாக அலைபேசியில் வருகிற அழைப்பு எதுவானாலும் ஏதோ ஒரு வகையில மெலிதாகவோ அல்லது வலிதாகவோ ஆஹ் ஒரு தாக்கத்தை செய்வது இயல்பு. ஆனால் பதி பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை பத்து முப்பத்தாறு மணிக்கு நண்பர் கார்த்திகை செல்வன் நியூஸ் எயிட்டீன் என்கின்ற தொலைக்காட்சியினுடைய செய்தி ஆசிரியர் என்னை தொடர்பு கொண்டு, ஐயா வாழ்த்துக்கள் ஐயா என்று சொன்னார். நான் உடனே அது பொங்கல் வாழ்த்து போன்றிருக்கு, வழக்கம் போல அவர் சொல்லுகிறார் என்று எண்ணி நானும் என்னுடைய வாழ்த்துக்களை புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று எடுத்து சொன்ன போது அவர், ஐயா அது அல்ல ஐயா, உங்களுக்கு தமிழ்நாடு அரசு திருவள்ளுவர் விருது அளித்திருக்கிறது ஐயா, அதுதான் செய்தி என்று சொன்னார். நான் ரொம்பவும் திடுக்கிட்டு போனேன். எப்படி இப்படி திடீரென ஒரு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கிறீர்கள், இல்லையா அது உண்மை என்று எடுத்து சொன்னார். ஆகவே அந்த நிலையிலே நான் நினைத்த போது, இந்த ஆண்டு விருது அடியேனுக்கு திருவள்ளுவர் விருதா? உம் அவர் சொல்லும் போதே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் என்று சொன்னார். அந்த வாழ்த்துக்களை அப்படியே நான் வந்து உம் இந்த விருதுக்கு மூல காரணமாக இருந்த அனைவரையும் நினைத்து இந்த காணொளியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
இதற்கு நான் முதலிலே நன்றி சொல்ல வேண்டும் என்றால் திருவள்ளுவருக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். அவர் மட்டும் வழக்கில் உள்ள யுக சந்தியின் முதல் நூற்றாண்டிலே உலக பொதுமறையாக பொய்யா மொழியாகிய திருக்குறளை அழித்து செல்லாவிட்டால் உம் தமிழக தமிழர் எங்கே, தமிழ் மாண்பு எங்கே, தமிழ் வேதம் எங்கே, தமிழகம் அற மாண்பு எங்கே, பொருட்பீடு எங்கே, நெறியறிந்த இன்பம் எங்கே, செம்மை பிறழா சீர்தவம் எங்கே, மெய்மை ஓங்கொழி மெய்யுணர்வு எங்கே, மறுவில் மாசுறு அருட்காட்சி எங்கே, உண்மை இறையது காட்டும் செம்பொருட் துணிவு எங்கே, நான் எங்கே, நீங்கள் எங்கே, வாய்மை சான்றோர் மரபு எங்கே என்று நம்மையெல்லாம் உருவாக்கிய அந்த பெருமானை, அந்த திருவள்ளுவர் பெருமானை நினைந்து அவரது குறள் நெறியிலே நம்ம எல்லாம் அவர் ஆற்றுப்படுத்தி இருக்க அந்த நிலையிலே நாம் இப்பொழுது உம் நீண்ட நெடிய ஒரு வரலாற்றுக்கு உரியவர்களாகி இந்த இடத்திலே உங்கள் முன்னாலே அடியேனை அது நிறுத்தி வைத்திருக்கிறது என்பதை நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். நினைவிற்கும் எட்டாத நெடியதோர் பண்பாட்டு நூலிழையை பிடித்து கொண்டே வரும்போது எனக்கு முன் நாற்பது சான்றோர்கள் காத்து காத்து வள்ளுவம் சேர்த்து தந்த மெய்யறிவு சொத்து ஆம், பிணைப்பு தொடரில் இச்சக்தி சிற்றடியேனையும் இணைத்து திருவள்ளுவர் விருது அளித்த இந்த தமிழ்நாடு அரசுக்கும் அதை முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் ஆகிய தமிழ்நாடு அரசின் முதல்வராகிய மாண்பவை மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் யான்சை கைமாறு இதற்கு இலனே என்று அவரது நற்றாளுக்கு ஆயிரம் நன்றி மலர்களை செலுத்தி வணங்குவதன்றி வேறொன்றறியேன் பராபரமே. மனிதன் வாழ்வாங்கு வாழ முப்பாலை ஊட்டி வளர்த்தார் வள்ளுவர். அவனை ஆளும் மன்னவன் அறம் இழுக்காமல் ஆட்சி தர மன்னர்க்கும் முப்பாலை ஊட்டி அருளினார் வள்ளுவர். அவை தூங்காமை, கல்வி, துணிவுடைமை. இந்த மூன்றும் தான் மன்னர்க்கு என்று அளித்த உம் வள்ளுவருடைய முப்பால். இந்த முப்பாலை வைத்துத்தான் மன்னவன் அடிப்படையாக கொண்டு சமூகத்தை வளர்க்க வேண்டும். மனிதனை வளர்ப்பது ஒன்று, அந்த மனிதர்களை கூட்டமாக இருக்கும்போது அற நெறி பிறழாமல் இருக்க மன்னவன் அரசன் செய்ய வேண்டிய அரசன் ஆஹ் செழுமையாக செய்ய வேண்டுமானால் அவன் அவனுக்கு ஊட்ட வேண்டிய முப்பால் மூன்று. அதை அவர் ரொம்ப சிறப்பாக சொல்கிறார். என்னதுன்னா சொல்றாரு, தூங்காமை, கல்வி, துணி உடைமை, இந்த மூ முப்பாலையும் நம்முடைய முதல்வரிலே பார்த்தோமானால் அது அவரிடம் இந்த மூன்றும் துளும்பிக் கொண்டிருப்பதை எவர் மறுப்பார் இல்லையா? அதனால்தான் நான் அடிக்கடி அவரை சந்திக்க நேரும் போதெல்லாம் முதலிலே சொல்லுவேன், இதோ தமிழ் வீருடையார் என் முன்னே என்று சொல்லி அவரை வாழ்த்தித்தான் அடுத்து என்னுடைய உம் சொற்கள் சிலவற்றை அந்தந்த நேரம் அந்த எந்த சந்தர்ப்பத்திலே நான் அவரை சந்திக்கிறேனோ அது பற்றி ஒரு சில சொல்ல ஆரம்பிப்பேன். ஆக அவருக்கு உம் தமிழ் வீறு உடையார் என்கின்ற அந்த அற்புதமான ஒரு உம் விருதினை நான் அவருக்கு கொடுத்தேன் நீண்ட நாளுக்கு முன்னாலே. தமிழ் வீறு, அந்த வீரம் இருக்கிறதே, அந்த தமிழ் வீறு அவருக்கு உண்டு என்பதை அண்மையிலே நிரூபித்தது திருப்பரங்குன்றம் இல்லையா? அனைவரும் அறிந்த ஒன்று. இன்னும் அவர் அவர் தூங்காமைன்னா அவர் என்னைக்கு தூங்கினார்? இல்ல, தூங்காமை. அது மட்டும் கல்வி, ஐயோ அவர் சொல்லி வைத்ததுதான் நம்முடைய கல்வி கொள்கை. அது மட்டுமல்லாமல் எங்கே அந்த வீரோடு எதை எதிர்க்க வேண்டுமோ அதை துணிவோடு எதிர்க்கிறாரே, அந்த துணி உடைமை. இது அந்த மூன்று பால்களும், அரசனுக்கு வேண்டிய மூன்று பால்களும் மிகச் சிறப்பாக அவரிடம் துள்ளி துளும்பி கொண்டிருப்பதை யாரும் ஆஹ் மறுக்க துணியார். ஆகவே அவர் அவர் நான் தமிழ் வீருடையார் என்று சொன்னால் அதை அவர் சிரித்து கொண்டே ஏற்பார். அதுவே எனக்கு ஒரு மன நிறைவு. மண்ணாகிய அடியேனில் பொன்னை கண்டெடுத்தவர்கள் தெய்வமாகிவிட்ட எனது பெற்றோர்களாகிய திருப்புகழ் சிவமும் காமாட்சி தாயும் எனது பெரிய தந்தையாகிய வள்ளுவர் வழியடியார் குமு அண்ணல் தொங்கோ அவர்களும் எனது மாமா நானிலம் போற்றும் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஆகியோருக்கும் என் ஆயிரம் ஆயிரம் தமிழ் வழிபாட்டு சீடர்களுக்கும் இந்த திருவள்ளுவர் விருதினை காணிக்கையாக்கி மகிழ்கிறேன். குறள் நெறி காப்போம், தமிழா வழிபடு, தமிழில் வழிபடு என்று நிறைவு செய்கிறேன்.